மக்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, எது பெஸ்ட்டு dividend ஸ்டாக்கு ப்ளஸ் வந்து ஸ்டேபிளான கம்பெனி, அது அடுத்து அதோட கன்சிடர் ப்ரைஸ், இது மூணுத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டாக்கு எவ்வளோ வளருதுன்றதை தாண்டி நம்மளுக்கு எவ்வளோ dividend தரதுன்றதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கான்ஸ்டன்டான பீரியடில் நம்ம dividend வாங்கும் போது நம்மளுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து கேரண்டீடாக கிடச்சின்னு இருக்குன்றது ஒரு டேர்மாக இருந்தாலும் அதுக்கான கம்பெனியோட ஹெல்த்தும் நமக்கு அந்த இடத்துல தெரியும். ஸோ இந்த வீடியோவில் top five dividend company stable கம்பெனியை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிற first company Power Grid Infrastructure Investment Trust. இந்த கம்பெனியோட ப்ரைஸ் இப்போ அட்ராக்டிவாக இருந்தாலும் இன்னும் பத்து பாயிண்ட் கம்மியாகும் போது வாங்கலான்னா இது வந்து குட் ப்ரைஸ்ன்னு எங்களோட கன்சிடரேஷனு. ஏன்னா இதோட சப்போர்ட் வந்து செவன்ட்டி எயிட்டில் மெயின்டைன் ஆகுது. செவன்ட்டி எயிட் திரும்பி வருமான்றது கண்டிப்பாக டவுட்டு தான். ஏன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ ஹைலி ரேட்டடில் தான் இருக்குது. ஸோ அப் ட்ரெண்ட் தான் அதிகமாக இதில் கா இருக்குது. ஸோ இதை பெஸ்ட் ஆஃப் the price வந்து இன்னும் பத்து பாயிண்ட் வந்து மார்க்கெட்டோட வாலட்டைலில் கம்மியாகும் போது நம்ம கன்சிடர் பண்ணலாம். இதோட dividend கான்ஸ்டன்ட் dividend வந்து லெவன் பர்சன்டேஜ் தரதான் அந்த கம்பெனி வந்து ஒரு சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணுச்சு. ஸோ இதோட அப்சைடும் நல்லா இருக்குது, அதே டைமு இதோட dividend பே அவுட்டும் நல்லா இருக்குது. இது கான்ஸ்டண்ட்டாக dividend தர ஒரு கம்பெனி. ஸோ இதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ கன்சிடர் பண்ணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் இறங்கினா இந்த ஸ்டாக் வந்து கன்சிடர் பண்ணலாம். இதை ரெண்டாவது கம்பெனி வந்து கனரா பேங்க்கு. இது பேங்க் வைஸும் இது நல்லா தான் இருக்குது. மற்ற பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது இதோட நெட் எம்பிஏவும் கிராஸ் எம்பிஏவும் ஓரளவுக்கு குறைச்சின்னு வராங்க. அதே மாதிரி இதில் வந்து நல்லா கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்குது. இதோட அப் ட்ரெண்டில் ஹையஸ்ட் பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ வந்து இதை நம்ம இப்போ கன்சிடர் பண்ணுறதை விட இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கம்மியானா கன்சிடர் பண்ணலாம். ஸோ எங்களோட பாயிண்ட்ஸ் நாங்கள் என்ன கன்சிடர் ரேஞ்ச் இதுக்கு வச்சுருக்கோன்னா பிலோ ஹண்ட்ரட் மேக்ஸிமம் நைன்ட்டி கீழே நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா ரொம்ப குட் வேல்யூ. ஸோ இதை நீங்கள் அப்படி கன்சிடர் பண்ணும்போது அந்த ரேட்டில் உங்களுக்கான கான்ஸ்டன்ட் dividend வந்து உங்களுக்கு பேங்க்கில் போடுற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வரும். பேங்க்கும் நல்ல பேங்க்கு, எந்தவித பிரச்சனையும் இல்லாத பேங்க்கு. ஸோ நீங்கள் கன்சிடர் பண்ணோன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் டவுன் ஆகும்போது வாலட்டைலில் நீங்கள் கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். ஏன் இதை வந்து எப்போவுமே வந்து உங்களை வந்து கன்சிடர் பண்ணும்போது இந்த ப்ரைஸ் நீங்கள் வெயிட் பண்ணி கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, எப்போவுமே ஒரு ஸ்டாக்காக இருந்தாலும் ஒரு பொருளாக இருந்தாலும் ஹை வேல்யூவில் வாங்கும் போது ஒரு ரிஸ்க்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ அந்த ரிஸ்க்கை நீங்கள் அவாய்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக அதோட மிடில் வேல்யூவும் அதோட கரெக்டான சப்போர்ட்லேயும் நீங்கள் வாங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருப்பி அந்த சப்போர்ட்லேருந்து உங்களுக்கு மேலே போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து extra benefits plus constant dividend வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இதோட கன்சிடர் ப்ரைஸு. ஸோ பார்த்து இதை வந்து அந்த ப்ரைஸுக்கு வரும்போது கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அப் ட்ரெண்டில் அபோவ் the price consider பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இது இப்போ அந்த ரேட்டுக்கு வரலனாலும் கண்டிப்பாக வாலட்டைல் ஆகும்போது அந்த ரேட்டுக்கு வரும். Thank you. Stocks வந்து பேங்க் ஆஃப் பரோடா.
இதோட வேல்யூவும் அட்ராக்டிவான ப்ரைஸ் இருக்குது. அதே மாதிரி இதோட அப்பர் ஹேண்ட்லேயும் இது இல்லை. ஸோ இதோட பாயிண்ட் வந்து இன்னும் டுவெண்ட்டி ப்ரைஸ் கம்மியாகும் போது நீங்கள் கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி இதில் வந்து நெட் இதில் நெட் என்பிஏ வந்து சொல்கிறபடியாக இதில் குறைச்சிருக்காங்க. நெட் என்பிஏன்றது வேறு ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு வரா கடன் வரா கடனை வந்து இவங்க ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே டோட்டல் வேல்யூவில் கம்மி பண்ணியிருக்காங்க. இது ஒரு good sign for this company. அதனால் நீங்கள் வந்து இதை இன்னும் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து வாலட்டைலில் அடி வாங்கும் போது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதில் நல்ல constant dividend pay out உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இதில் பார்க்க போகிற அடுத்த ஸ்டாக் தான் வந்து ஓஎன்ஜிசி. ஓஎன்ஜிசியோட ப்ரைஸ் வந்து இப்போது ஓரளவுக்கு வாலட்டைலில் இருந்தாலும் இன்னும் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இதில் கம்மியாகும் போது நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போத்துக்கு எனர்ஜி செக்டார்ஸில் அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இல்லாதனால இது கீழே இருக்குது. திருப்பி அந்த மார்க்கெட் வந்து பர்ஃபார்ம் பண்ணும் போது அந்த செக்டாரோட மார்க்கெட் வந்து கண்டிப்பாக இது மேலே போகிறதுக்கான ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இது கன்சிடர் பண்ணோன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட இப்போ இருக்கிற வேல்யூல வந்து கம்மியாகி டூ ஒன் எயிட்ன்ற லெவலை தாண்டி கம்மியாகும் போது நீங்கள் கன்சிடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதை பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். இதுவும் ஹைலி ரிட்டர்ன்டு dividend stocks தான், ஒன் ஆஃப் the energy செக்டார்ஸில். கோல் இந்தியா தான் எல்லா ஸ்டாக்ஸை விட அதிக dividend தர டாப் ஆஃப் the stock இதுதான். பட் இப்போ இருக்கிற வேல்யூ ஹைலி ஓவர் வேல்யூ. நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா ஒன் ஆஃப் the risk இதில் இருக்குது. ஸோ இப்போ கன்சிடர் பண்ணாதீங்க. இப்போ இருக்க வேல்யூலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இதில் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் கன்சிடர் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் குறையுமான்னு. கண்டிப்பாக குறையத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஹைலி டாப் எண்டில் வாங்குறதை விட நீங்கள் லோ எண்டில் வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லெவன் பர்சன்டேஜ் வந்து constant dividend pay out கிடைக்கும். ஸோ இதுதான் எங்களோட top most suggestion of the first ஸ்டாக்ஸில் இருக்குது. பட் இது ஹை வேல்யூவில் இருக்கனால இப்போதைக்கு நாங்கள் இதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்ல மாட்டோம். இன்னும் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கம்மியாகும் போது கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து highly return value top of the player.